திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சாதனையின் கதை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி இந்தியா சுதந்திரமடைந்து முழு நாடும் மகிழ்ச்சியில் திளைத்த நேரம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரே ஒரு குரல் மட்டும் வித்தியாசமாக ஒலித்தது. நாம் இன்னும் அடிமைகள்தான், பிரிட்டிஷ்காரனிடம் இருந்து விடுதலை பெற்றோம், இனி டெல்லிக்காரனிடம் அடிமையாகப் போகிறோம் என்று கூறியவர் பெரியார் ஈ வி ராமசாமி. அவரது திராவிடர் கழகம் தமிழர்களுக்கான உரிமைகளுக்காக போராடியது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியாரின் சீடரான அண்ணாதுரை ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்கினார். சென்னை ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்றக் கழகம் டி எம் கே பிறந்தது. திராவிட நாடு வேண்டும் என்று முழங்கினார்கள். ஆனால் கொள்கையில் பெரியாரின் பாதையிலேயே நடந்தார்கள். முதல் சோதனைகள், போராட்டங்களின் வெற்றி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றாம் ஆண்டு ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை எதிர்த்து டிஎம்கே தீவிர போராட்டம் நடத்தியது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டம் வரலாற்றை மாற்றியது. தமிழ்நாடு முழுவதும் கிளர்ச்சி கனன்றது. ஜனவரி இருபத்து ஆறு ஐ துக்க நாள் என்று அறிவித்தார்கள். போலீஸ் துப்பாக்கிச் சூடு, நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு. இறுதியில் மத்திய அரசு தமிழர்களின் வெற்றிக்கு முன் சரிந்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு வரலாறு படைக்கப்பட்ட நாள். அண்ணாதுரையின் தலைமையில் டிஎம்கே காங்கிரஸை தோற்கடித்து முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றியது. சென்னை மாநிலம் இனி தமிழ்நாடு என்று அறிவித்தார் அண்ணா. சுயமரியாதை திருமணம், தமிழ் மொழி உயர்வு, சாதி ஒழிப்பு போன்ற சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார்கள். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு அண்ணா புற்றுநோயால் மறைந்தார். அவரது இறுதி ஊர்வலத்தில் ஒன்று புள்ளி ஐந்து கோடி மக்கள் கலந்து கொண்டதாக கின்னஸ் புத்தகம் பதிவு செய்தது. கருணாநிதி எம்ஜிஆர் என்ற பெயரில் தலைமை வகித்தார். ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் கட்சியிலிருந்து வெளியேற்றப்பட்டு ஏஐஏடிஎம்கேவை துவக்கினார். இதன் பிறகு தமிழ்நாடு டிஎம்கே எதிராக ஐஏஐடிஎம் கே போராட்டத்தின் களமானது. ஏற்றத்தாழ்வுகள், இரண்டாம் தலைமுறை ஜி ஈழம் மற்றும் புதிய எழுச்சி. இரண்டாயிரத்துக்களில் திமுக இரண்டாம் தலைமுறை ஜி ஊழல், ஈழத் தமிழர் பிரச்சினையில் தோல்வி போன்றவற்றால் பல தடுமாற்றங்களை சந்தித்தது. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மு கே ஸ்டாலின் தலைமையில் மீண்டும் ஆட்சிக்கு வந்தது. முடிவுரை. டி எம் கே வின் மரபும் எதிர்காலமும். பெரியாரின் கொள்கைகளிலிருந்து தொடங்கி அண்ணாவின் தலைமையில் வளர்ந்து இன்று ஸ்டாலின் வழிநடத்தும் டி எம் கே தமிழர்களின் உரிமைக்காக, மொழிக்காக, சமூக நீதிக்காக போராடிய ஒரு கதை இது. வரலாறு மீண்டும் திரும்பும், ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பாதை மட்டும் முன்னோக்கிதான். பெல் சப்ஸ்கிரைப் செய்யவும். தமிழ் அரசியலின் கதைகளை உங்களுக்கு சொல்லும் வகையில் அடுத்த வீடியோவும் விரைவில் வரும்.